அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் தயவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இப்போ வள்ளல் பெருமானார் சுட்டி காட்டக்கூடிய சன்மார்க்க வழியில பல்வேறு நிலைகள் இருக்கின்றன. ஏனென்றால் உலகம் இதுவரை மதங்களை சார்ந்து அந்த பல்வேறு வழிபாட்டின் மூலமாக உண்மை கடவுளை அறிந்து கொள்ளாதவர்களாக இருக்கின்றார்கள் என்று வள்ளல் பெருமானார் சுட்டி காட்டுகின்றார். உண்மை கடவுளை நீங்கள் புறத்திலே காண முடியாது. புறத்திலே எப்படின்னா அந்த உலகத்துக்குள்ளே நீங்கள் காண முடியாது. இப்போ உண்மை கடவுளை எங்கே காணலாம் அப்படின்னு வள்ளல் பெருமானார் சொல்கிறார். நீங்கள் அகத்தே உங்களுக்கு உள்ளேயே அதை பார்க்கலாம். மற்ற வழிபாடுகளெல்லாம் உருவங்களை சார்ந்த ஒரு வழிபாடு, சன்மார்க்க வழிபாடு ஒளியை சார்ந்த வழிபாடு. அந்த ஒளி உங்களுக்குள்ளே இருந்து உங்களை இயக்கி கொண்டிருக்கின்றது. இந்த ஒளி உங்களுக்குள்ளே ஆறறிவு மனித தேகம் பெற்றவர்கள் அனைவரும் இதை காலமுள்ள போதே தெரிந்து கொள்ளுங்கள் என்று வள்ளல் பெருமானார் உலகுக்கு உணர்த்தியுள்ளார். அப்போது இந்த ஆறறிவு பெற்ற மனிதர்கள் இந்த உண்மை கடவுளை உணர வேண்டும் என்றால் ஏன் அப்படின்னா, எதற்காக உண்மை கடவுளை அப்படிங்கிறார் அப்படின்னா, இது இயற்கையாகவே நம்மளுக்குள்ளே விளங்கி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நெறி சம்பந்தப்பட்டது. இயற்கையாகவே இருந்து செய்யக்கூடிய ஒரு நெறி சம்பந்தப்பட்டது. அப்போது இந்த இயற்கையாகவே செய்யப்பட்ட ஒரு நெறியை நாம் இயற்கை உண்மை கடவுள் நாம் பிறக்கும்போதே அந்த ஒளியின் மூலமாக தான் உருவாகி வளர்ச்சி பெற்று தாயின் கருவறையிலிருந்து வெளியே வந்து இயக்கக்கூடிய ஒளித்தன்மை தான் இந்த உடம்பையும் இயக்கிட்டு இருக்கு அப்படின்னு வள்ளல் பெருமானார் கண்ட உண்மை.
இந்த உண்மை அப்படிங்கிற போது இந்த ஒளிதான் நீ அப்படின்னு வள்ளல் பெருமானார் ஒளியால் இயக்கப்பட்டு கொண்டிருக்கின்றாய், இந்த ஒளிதான் நீ அப்படின்னு நீ கண்டுகொள்ள வேண்டும். உன்னிடத்தே அலைந்து அலைந்து வீண் போகாதீர் அப்படிங்கிறார். ஏன் அப்படின்னா இது அலைஞ்சு போய் போய் தேடுனா கிடைக்காது, உனக்குள்ளே இருக்குது, அதை நீ பாரு அப்படிங்கிறத சன்மார்க்க நெறி. மற்றதெல்லாம் நம்மிலிருந்து புறத்தே காண முடியும் என்று தோற்றுவிக்கப்பட்டது. ஆனால் இது அப்படி, அது மனத்தால் தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னு அதுக்கு விளக்கம் கொடுக்குறார். சன்மார்க்க நெறி அப்படிங்கிறது அறிவால் உணர்த்தப்பட்டது அப்படிங்கிறார், அனுபவ நிலையால் உணரக்கூடியது அப்படிங்கிறார். கடவுள் நிலையை வந்து அம்மையமாதல் அப்படிங்கிறக்கூடிய ஒரு உன்னதமான நிலை தான் வள்ளல் பெருமானார் உலகத்துக்கு உணர்த்திருக்கிறார். இந்த மெய் அருள், உண்மையான அருள், இறைவனுடைய அருள் தான் நம்முடைய சுத்த மனத்தின் தெளிவு நிலையாகும். சுத்த மனத்தின் மனம் அப்படிங்கிறது அலைவாஞ்சிட்டே இருக்கும். அப்போ இந்த உண்மை கடவுளை காணணும் அப்படின்னா சுத்த மனம், இந்த அலைவாயாத மனத்தை நாம் இந்த மனத்தை ஒருநிலை படுத்தணும், அதுதான் முக்கியம். ஏன் அப்படின்னா இதுவரை நாம் இந்திரியங்கள் கண் காது மூக்கின் வழியாக இந்த மனம் சென்று இந்திரியங்கள் வழியாக இந்த உலகத்தை அறிந்து கொண்டு இருக்கின்றது. ஆனால் இது மனம் அப்படிங்கிறது வெளியே செலுத்தாமல் நம்மளுக்குள்ளே மனத்தை ஓர்மையோடு நோக்க நோக்க இந்த மனம் அலைவாயாது. அப்போ இந்த ஒருமை வரும்போது தான் இந்த உண்மையான கடவுள் நிலை போவதற்கு உண்டான வழியை காண முடியும். அவர் சொல்லக்கூடியது நால்வகை ஒழுக்கங்கள் ஏற்கனவே உங்களுக்கு பல பேருக்கு தெரியும். இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம். இந்த நான்கு ஒழுக்கத்தின் வாயிலாக இந்த கடவுளை அறிய முடியும். புறப்புறம், புறம், அகப்புறம், அகம் அப்படிங்கிற அந்த நான்காவது நிலையிலே ஒளித்தன்மையோடு இருக்கக்கூடிய இந்த ஆன்மாவிலே இருக்கக்கூடிய ஒளித்தன்மை 1000 கோடி சூரிய பிரகாசமுடையதுன்னு வள்ளல் பெருமானார் சொல்றார். ஆதியிலே நாம் எங்கிருந்து வந்தோம் அப்படிங்கிறதுக்கும் விளக்கம் சொல்றார். நாம் எல்லோரும் கடவுளிடத்தில் இருந்து தான் வந்திருக்கிறோம். இந்த கடவுளினுடைய சிறு கூறு தான் நாம். இப்போ நம்மளுக்குள்ளே அவரும் இயங்கிட்டு இருக்கிறாரு. அதை நோக்க நோக்க அது விரிவடையும் அப்படிங்கிறார். நம்மளுக்குள்ளே அந்த ஒளியை காணலாம். இந்த உடம்பு மனித தேகம் என்பது லட்சக்கணக்கான அணுக்களினுடைய தொகுப்பு. இதற்கெல்லாம் அந்த ஒளி வழங்கி இயக்கி கொண்டு இருப்பது அருட்பெரும் ஜோதி ஆண்டவர்.
அப்போது இந்த ஆண்டவர் ஏன் அப்புறம் இறந்து போனோம் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். மனிதன் ஏன் அப்படின்னா, மனிதன் உண்மையை உணராமல் இருந்தால் இறந்து போவான். மரணமே என்பது ஒரு செயற்கை அப்படின்னு தான் வள்ளலார் சொல்றார். மரணம் இயற்கை அல்ல, செயற்கை அப்படிங்கிறார். அப்போது இது இயற்கையாக மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறார். அதற்கு மனத்தை ஓர்மைப்படுத்துதல் அப்படிங்கிறது முக்கியம். அதுக்கு முன்னால் எல்லா உயிரிடத்தில் அன்பு செலுத்த செலுத்ததான் நாம் மனம் சுத்தமடையும், மனம் ஓர்மைக்கு வரும். மனம் ஓர்மைக்கு வரும்போது தான் தயவு வரும். தயவு அப்படிங்கிறது இரக்கம், அன்பு, பணிதல் அப்படிங்கிறது மனத்தினுடைய செயல், கருணை. அப்போது நாம் செல்ல ஒன்றும் அன்பு, எல்லா உயிரிடத்திலும் அன்பு காட்டுவது, எல்லா ஜீவன்களிடத்திலும் கருணை காட்டுவது, இந்த மாதிரி சன்மார்க்க வழியில் வர வரத்தான் இந்த உண்மைக்கு போக முடியும். அதனால தான் ஒரு ஜீவகாருண்யத்தை கையில் எடுத்து எல்லா உயிர்களுக்கும் பசியாற்றுவித்தலை தவிர்த்தல், பசியாற்றுவித்தல் செய்யும்போது உனக்குள்ளே உடம்பு ஒரு மாற்றம் அடையும் அப்படிங்கிறார். அந்த மாற்றம் தான் அவர் சொல்றார். என்னுள்ளே அரும்பி என்னுள்ளே விருந்து என்னுள்ளே பழுத்த என்னுடைய அன்பே அப்படிங்கிறார். அதுபோக எல்லா உயிரிலும் தம்முயிர் என்று எண்ண வேண்டும் என்று வள்ளல் பெருமானார் சொல்றார். பொது உணரும் உணரும் போதலால் பெருத்தே அது எனில் தோன்றார் பெருஞ்சோதி. அப்போ எல்லாத்துலையும் இறைவன் பொதுவாக தான் எல்லாவற்றையும் வச்சிருக்கிறான். எல்லா உயிர்களும் அவனாக தான் இருக்கிறான், ஒளியாக தான் இருக்கிறான். அப்போ பொது விடு தான் நாம் இருக்கணும். இது என்னது என்னது அப்படின்னு பற்றுக்களோடு இருக்கக்கூடாது. அதான் பற்றற்றான் பற்றினை பற்றுக அப்பற்றை பற்று விட இருக்குன்னு வள்ளுவர் பெருந்தகை சொல்லியிருக்கிறார். இவரும் அப்படிதான் சொல்றார். பற்றுக்களை விட விட தான் நம்ம எவ்வளோ பற்று வச்சிருக்கிறோம். முதல்ல இந்த பற்றுக்கள் எதனால் பிடிக்கப்பட்டது? மனத்தால், அறியாமல் மனத்தால் பிடிக்கப்பட்டிருக்கின்றது. மன எழுச்சி இருக்கும்போது பற்றுக்கள் தோன்றும். பற்றுக்கள் மனத்தின் மூலமாக அந்த பற்றுக்களை பற்றி நாம் சம்பாதிக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே உலகியல் வாழ்வில் சம்பாதிக்கக்கூடிய எல்லா பொருட்களும் நம்ம ஏதாவது கொண்டு போகிறோமா? கிடையவே கிடையாது. நம்ம எதை பற்ற வேண்டும்? பற்றற்றான் பற்றினை பற்ற வேண்டும். பற்றற்றாக இருக்கக்கூடியவன் இறைவன். அந்த இறைவனுடைய பற்றினை பற்றணும். இந்த இறைவன் எதுவாக இருக்கிறான்? எல்லாமாக அவன் தான் இருக்கிறான். இந்த மனத்தை ஓர்மைப்படுத்தி நீங்கள் செய்யக்கூடிய தவ ஆற்றல் மூலமாகவும் செய்யக்கூடிய ஜீவக உயிர்களுக்கு உயிர் கொடுப்பது, உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுப்பது என்கின்ற வாசகத்தின்படி அந்த உயிருக்கு உயிர் கொடுத்தல் அப்படிங்கிறது ஜீவகாருண்ய பணியாகும். அதை மேற்கொள்ள மேற்கொள்ள உங்களுக்குள்ளே ஒரு நல்ல மாற்றம் வரும். அந்த மாற்றத்தின் மூலமாக என்ன சொல்றாரு?
மேல் வீடு அப்படின்னு சொல்கிறார். நம்ம உடம்புக்குள்ளேயே இகலோக வாழ்வுக்கு உண்டானதும் பரலோக வாழ்வுக்கு உண்டானதும் அப்படின்னு இரண்டு பகுதியாக பிரித்து இருக்கின்றார்கள். அந்த இகலோக பகுதியில் தான் நிறைய மக்கள் தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதை கடந்து பரலோக வாழ்வை அனுபவிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் கொல்லாமை வலியுறுத்தப்படுகின்றது. கொல்லாமை, எந்த உயிரையும் கொல்லக்கூடாது. கொண்ட உயிர்களுடைய உடம்பையும் நாம் மாம்சம் சாப்பிடக்கூடாது, புலால் சாப்பிடக்கூடாது. அப்போ இந்த தேகத்தை சுத்த தேகமாக வைத்திருக்க வேண்டும். இதை இணைக்கக்கூடிய கருவிகள் அப்படின்னு நிறைய இருக்கு. இந்த சுத்த உடம்பு, சூட்சும உடம்பு, காரண உடம்பு அப்படின்னு இந்த உடம்புக்குள்ளே உடம்பு இருக்கக்கூடிய நிலையில தான் அகத்தில் இருக்கக்கூடிய காரண உடம்பு வரும்போது தான் எல்லா ஆனந்தமும் தித்திக்கும். அந்த ஆனந்தத்தை தித்திக்க காலமுள்ளும் போதே அறிந்து அதன் வழியில் வாருங்கள். சன்மார்க்க நெறிகளை கடைபிடித்து மனம் போன போக்கிலே வாழாமல் உண்மையை காலமுள்ள போதே இதை தெரிந்து நீங்கள் அனுபவிக்க வேண்டும். இப்போ எவ்வளவோ போகங்களை நாங்கள் வெளியே அனுபவிச்சிட்டோம். ஆனால் இறைவனால் கொடுக்கக்கூடிய அந்த ஆனந்த போகத்தை, அதுதான் பேரின்பம். மற்றதெல்லாம் புறத்தே இருந்து வரக்கூடியது சிற்றின்பம். அந்த பேரின்பத்தை நம்மளுக்குள்ளே இறைவன் கொடுக்கும்போது அந்த ஆனந்தத்தை வார்த்தையால் வெளிப்படுத்த முடியாது. அந்த ஆனந்தம்தான் உங்களை இயற்கை மனிதனாக ஆக்குவிக்கும் ஒரு அமிர்தம். அந்த அமிர்தத்தை அனைவரும் காலமுள்ள போதை தெரிந்து பருகி அந்த ஆனந்தத்தை நீங்கள் யார் என்பதை உணருங்கள் என்று வள்ளல் பெருமானார் உலகத்துக்கு எல்லோரும் வாருங்கள் சன்மார்க்க நெருக்கி சொல்றார். இதுக்கு மதம் கிடையாது, ஜாதி கிடையாது, மொழி கிடையாது. எல்லாம் உண்மையான வழியிலேயே நடக்கக்கூடிய ஒரு இறை வழிபாடு அப்படி என்றால் அது சன்மார்க்க வழிபாடு தான். அதனால்தான் நம்முடைய இயற்கை உண்மை கடவுள் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அப்படின்னு சொல்றார். அந்த இயற்கை உண்மை கடவுளுக்கு மதமும் கிடையாது, மொழியும் கிடையாது, நாடும் கிடையாது, எல்லாம் ஒன்று தான். இது எதனால் உருவாகுது? அன்பு. எல்லா உயிரிடத்தில் அன்பு, உயிரிறக்கமே கடவுள் வழிபாடு அப்படிங்கிறார். கடவுள் வழிபாடும் தனியாக செய்ய வேண்டியிருந்தேன், உயிர்கள் மேல் இரக்கப்பட்டு அதற்கு தொண்டு செய்யுங்கள் அப்படிங்கிறார். அன்புவால், இரக்கத்தால், கருணையால், தயவால் இதை மேற்கொள்ள மேற்கொள்ள உங்களுக்குள்ளே அந்த கடவுள் சிந்தனையும் கடவுள் உணர்வும் பெருகி அந்த ஆனந்தத்தில் திகழ்வீர்கள் என்று வள்ளல் பெருமானார் சொல்றார். இதை கடைபிடித்து அனைவரும் அந்த இந்த மனித தேகம் எடுத்து வாழும்போதே சீரிய வழியிலே சென்று உண்மையை அறிந்து நாமும் கடவுள் நிலை உணர்ந்து அம்மயம் ஆவ பயணிப்போம் என்று அனைவரையும் அன்புடன் வாருங்கள் வாருங்கள் என்று வள்ளலார் கூறியபடி அடியேனும் நினைக்கின்றேன். அனைவரும் சன்மார்க்கத்தில் கலந்து நற்பயன்களை பெறுமாறு வேண்டுகிறோம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளையே ஏற்று என்று வருமோ நாளைக்கே வருமோ மற்ற என்று வருமோ எம் கோவே தொன்றுமல வெம்மாயேற்று வெடிக்கில் வழிகடந்து சும்மாயிருக்கும் சுகம் அந்த பரவாழ்வோடு இணைந்து ஆனந்தமடையுங்கள் என்று அனைவரும் தயவோடு அழைக்கின்றேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அனைவருக்கும் ஆன்மநேய தயவான வணக்கம். தயவு தயவு தயவு.